இலங்கையில வடபகுதியில மன்னார் மாவட்டம் 40 வருடங்களுக்கு பின்னர் வரலாறு காணாத பாதிப்பை எதிர்கொண்டுள்ளது. இந்த மாவட்டத்துல 30,569 குடும்பங்களைச் சேர்ந்த 1,27,269 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மன்னார் மாவட்டத்துல மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவு ஓரளவு பாதிப்பை எதிர்நோக்கி இருந்தாலும் நானாட்டான், முசலி, மாந்தை கிழக்கு மற்றும் மாந்தை மேற்கு பிரதேசங்கள் பாரிய பாதிப்பினை எதிர்நோக்கி இருக்குது. சுமார் 822 வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 22 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ள நிலையில 106 இடைத்தங்கல் முகாம்கள்ல மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. பெரியமடு, கூராய், சீது, விநாயகபுரம், இசைமானத்தாழ்வு உட்பட பல பகுதிகள் இன்னும் வெள்ளத்துல மூழ்கியுள்ள நிலையில கடற்படை, ஆகாயப்படையின் உதவியுடன் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. மன்னாரில் மடு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட குஞ்சுக்குளம் பகுதியில 300 குடும்பங்கள் வெளிவர முடியாத நிலையில வெள்ள நீர் வீதிகளை மறைத்து காணப்படுவதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தெரிவிச்சிருக்கிறார். இதேவேளை வெள்ள அனர்த்தம் காரணமாக பல கால்நடைகள் இறந்துள்ளதுடன் கால்நடைகள் பலவற்றை காணவில்லை எனவும் தெரிய வருகிறது. தொடர்ச்சியாக பெய்து வரும் காற்றுடன் கூடிய மழை காரணமாக மன்னார் மாவட்டத்துல பல்வேறு கிராமங்களில் வெள்ளம் ஏற்பட்டிருக்குது. தொடர்ச்சியாக காற்றுடன் மழை பெய்து வருகின்றமையால மக்கள் இடம்பெயர முடியாத நிலை ஏற்பட்டிருக்குது. மன்னார், நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு மற்றும் மடு ஆகிய 5 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் கே திலீபன் தெரிவிச்சிருக்கிறார். மேலும் தொடர்ச்சியாக பெய்து வரும் காற்றுடன் கூடிய கனமழை காரணமாக ஆற்று நீர்மட்டம் உயர்ந்த நிலையில காணப்படுவதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறார்.
தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக வெள்ள நீர்மட்டம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் அடிப்படையில மல்வத்து ஓயாவின் நீர்மட்டம் தற்போது 16.9 அடியாகவும் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில மடு, நானாட்டான், முசலி பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள தாழ்நில கிராம அலுவலர் பிரிவுகளில் உள்ள மக்கள் மிகவும் அவதானத்தோட இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறாங்க. மேலும் பாதிப்புகள் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு மையங்களுக்கு செல்லுமாறு மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய உதவி பணிப்பாளர் தெரிவிச்சிருக்கிறார். காற்றின் வேகம் தொடர்ச்சியாக உயர்வாக காணப்படுவதனால் கடற்கரை ஓரங்களில் உள்ள கிராம மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள விடத்தல் தீவு, தேவன்குட்டி, அந்தோணியார்புரம் ஆகிய கிராமங்கள் கடல் நீரினால் பாதிக்கப்பட்டிருக்குது. கிராம அலுவலர்கள் ஊடாக மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் மாவட்டத்தில் உள்ள குளங்கள் நீர்மட்ட உயர்வு அதிகரித்து காணப்படுகிறது.
கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் நடவடிக்கைகளில் முப்படையினர் ஈடுபட்டுள்ளதோடு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மாவட்ட செயலகத்தோட இணைஞ்சி துரித நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதேவேளை மன்னார் பிரதான பாலத்தில் வெள்ள நீர் காணப்படுவதனால் மன்னார் நகரிலிருந்து அவசிய தேவையின்றி பயணிப்பவர்களை இராணுவத்தினர் மன்னார் பிரதான பால நுழைவு பகுதியில் வைத்து திருப்பி அனுப்புகின்றனர். மன்னார் பகுதியில் கடற்கரையோரங்களில் நங்கூரமிடப்பட்டுள்ள மீன்பிடி படகுகள் கடும் காற்று மற்றும் மழை காரணமாக வேறு பகுதிகளில் கரையொதுங்கி உள்ளதாகவும் மீனவர்கள் தெரிவித்துள்ளதோடு மீனவர்கள் பாரிய பாதிப்பையும் எதிர்நோக்கி வருகிறாங்க. மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பல்வேறு கிராமங்களில் வெள்ள நீர் காணப்படுவதால மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர்.